வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
மதுரை பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் வெங்கடேசன் அவர்களது தந்தை மறைவையொட்டி நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் நேரில் சென்று இரங்கல் தெரிவித்து ஆறுதல் கூறினார். K M D K Erode மலை மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் மாநில இளைஞரணி துணை செயலாளர் துரைராஜா அவர்கள், மாவட்ட செயலாளர் கே லோகநாதன் ஆகிய இருவர் தலைமையில் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் கோடை வெயில் காரணமாக பள்ளிகளுக்கு முன்கூட்டியே கோடை விடுமுறை விடப்பட உள்ளது. ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்புகளுக்கான ஆண்டு இறுதித் தேர்வுகள் வரும் ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெற இருந்த நிலையில் ஏப்ரல் பதினேழாம் தேதியே முடிக்க பள்ளி கல்வித்துறை ஏற்பாடு. மியான்மருக்கு நூற்றி பதினெட்டு பேர் கொண்ட ராணுவ நடமாடும் மருத்துவ குழு அனுப்பி வைப்பு. முதலுதவி மற்றும் அவசர மருத்துவ சேவைகளை மேற்கொள்வார்கள் என மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் தகவல். தென்காசி செங்கோட்டை ரயில் நிலையங்களுக்கு இடையே பராமரிப்பு பணி காரணமாக மதுரை செங்கோட்டை பயணிகள் ரயிலானது மதுரை தென்காசி இடையே மட்டும் இயக்கப்படும். செங்கோட்டை நெல்லை பயணிகள் ரயில் தென்காசியிலிருந்து நெல்லைக்கு இயக்கப்படும். இந்த ரயில் சேவை மாற்றமானது வாரத்திற்கு ஆறு நாட்கள் அமலில் இருக்கும் என தெற்கு ரயில்வே அறிவிப்பு. ஏடிஎம் பரிவர்த்தனைக்கு கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படுவதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம். ஏடிஎம்களில் மாதத்திற்கு ஐந்து முறைக்கு மேல் பணம் எடுப்பதற்கான கட்டணம் இருபத்தி மூன்று ரூபாயாக உயர்ந்திருப்பதை கைவிட வலியுறுத்தல். எல்பிஜி டேங்கர் லாரி உரிமையாளர்கள் வேலை நிறுத்தம் நான்காவது நாளாக நீட்டிப்பு. வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவர பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக எண்ணெய் நிறுவனங்கள் தகவல். பத்து லட்சம் ரூபாய் வரை மதிப்பிலான அசையா சொத்துக்கள் பெண்கள் பெயரில் பதிவு செய்யப்பட்டால் ஒரு சதவிகித பதிவு கட்டணம் குறைப்பு. பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட அறிவிப்புக்கான அரசாணையை வெளியிட்டது தமிழக அரசு. போலூர், செங்கம், கன்னியாகுமரி, கோத்தகிரி, அவிநாசி, பெருந்துறை, சங்ககிரி ஆகிய ஏழு புதிய நகராட்சிகளை உருவாக்கி அரசிதழ் வெளியிட்ட தமிழ்நாடு அரசு. மியாமி ஓபன் டென்னிஸ் தொடரில் பெண்கள் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றார் பெலாருஸ் வீராங்கனை சபலெங்கா. இறுதி ஆட்டத்தில் அமெரிக்க வீராங்கனை ஜெசிகா பெகுலாவை ஏழுக்கு ஐந்து, ஆறுக்கு இரண்டு என்ற செட் கணக்கில் தோற்கடித்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.